இப்போ சொல்லுங்க சார் உங்களோட ஃபீட்பேக். இன்னைக்கு டேட் பார்க்கும்போது 13 பிப்ரவரி 2026. எவ்வளோ ப்ராஃபிட்ஸ்? டைம் என்ன ஆகுது? 9 o'clock 31 minutes. 3K profit, 1K profit done sir, 4K profit, 4K profit, 6K profit, profit booking super, 19K profits, 2210 rupees profit super, 8K profit, 2K profit, 28K profit, 8K profit, daily green, 20K profit. First 20K loss, second K 69K profit super. Sir நம்ம live trading, நம்ம லைவ்ல நம்ம லர்னிங் ஆர் உங்களோட ஸ்கில்லும் டெவலப் பண்ணுறோம், உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கான விஷயங்களை பண்ணிட்டு இருக்கோம். 20K, 27K, 5K, 12K super, 52K sir. Big money big profit. இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போதே, கூரையை பிச்சுட்டு கொடுக்கும் போதே லட்சுமியை வரவேற்றுங்க, இல்லைன்னா முடியாது. 52,000 profit sir, super super. 2K profit, 3K profit, 8K profit, 2000 rupees profit, 15K profit super. Ultimate ultimate super super. எல்லாரும் ஓவராலாக ப்ராஃபிட்ல இருக்கீங்க, ரைட்டா? அல்டிமேட்டான ப்ராஃபிட்ல இருப்பீங்க. நான் சொன்ன மாதிரி ப்ரீமியம் எங்கே போயிருக்கு? ப்ரீமியம் எங்கே போயிருக்கு சார்? யாருன்னா சொல்ல முடியுமா? அல்டிமேட்டா ஷார்ப்பா ஹையஸ்டா அது ப்ரீமியம் வச்சிருக்கிறது 141 ருபீஸ் வச்சிருக்கு, 141 ரூபா வச்சிருக்கு இப்போ வரையும். அது 155 வரையும் போகணும். ஹையஸ்டா பார்க்கும்போது 180 ரூபா வரையும் போகணும். 140 reached. Okay super. 26,000 profit, 142 super. Daily green sir. ஹாப்பியா இருக்கீங்களா? மனசார சொல்லுங்க, ஹாப்பியா இருக்கீங்களா? உண்மையா சொல்லுங்க, எனக்காக சொல்ல வேண்டாம், மனசார சொல்லுங்க. உங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துங்க. நான் நல்லதுதான் செஞ்சிட்டு இருக்கேனா இல்லையா? இது 163 ரூபா வரையும் போகும். ட்ரையல் பண்ணி கொண்டு போறோங்க, ட்ரையல் பண்ணி கொண்டு போகலாம். 163 ரூபாய் வரையும் போகும். Happy ji, happy. Yes, super super, very happy, super super. எல்லாரும் ஃபீட்பேக் சூப்பர். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு sir. Thank you bro, thank you. 161 ரூபா வரையும் போகும். இப்போ 142 ருபீஸ் போயிட்டு இருக்கு. 142, 143 ருபீஸ் போயிட்டு இருக்கு. இது 163 ருபீஸ் வரையும் பர்ஃபெக்டாக போயிட்டு ஒன் டைமாக தான் அவன் டச் பண்ணுவான். ஹாப்பினா உங்களால். Thank you sir, thank you so much, thank you so much. Happy Guruji, everyday happy. Super super. நன்றி சார், நன்றி நன்றி.
Bro, இப்போ எல்லாரோட டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா இல்லையா? எல்லா ட்ரேடர்ஸை விட நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா? ரைட்? ஸ்கேல்பிங்கில் நம்ம எப்படி பண்ணுறோம், இது உண்மையா இல்லையா, அதை மட்டும் சொல்லுங்க. மக்களுக்கு ஷேர் பண்ணுறீங்களா? நிறைய பேர் நான் வந்து கமெண்ட் பண்ண சொன்னேன், கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் பண்ணலை. நம்மளுடைய மெம்பர்ஸ் பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கான கமெண்ட்ஸே இல்லை. உண்மையான வியூவர்ஸ் ஒரு 10 பேர் 15 பேர் தான் பண்ணியிருக்காங்க. வீடியோ போஸ்ட் பண்ணப்பனால அந்த வீடியோவில் வந்து யாரும் கமெண்ட்ஸ் கொடுக்கறதில்ல. ஏன்? என்ன ஆச்சு? என்னாச்சு சார்? அதான் சார், ஒரு 10 peoples to 15 members மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் பண்ணலை. ஏன் சார்? நான் தான் சொன்னேன், கர்மா என்பது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நல்லது செய்தால் என்றால் நல்லதே நடக்கும், கெட்டது செய்தால் என்றால் கெட்டது அதிகமாக நடக்கும். நம்ம என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ் ஆகிடும்னு நினைச்சோன்னா கண்டிப்பாக லாஸ் ஆகிடுவோம். இதுதான் உண்மை. பயப்படாதீங்க, ஸ்ட்ராங்கா இருங்க அப்படின்னு நாங்கள் உங்களுக்கு பேக் போனா இருக்கனா இல்லையா? உங்களுக்கு பேக் போனா இருக்கனா? இப்போ பிரீமியம் எங்க எகிரிட்டு இருக்கு பாத்தீங்களா? நான் சொன்ன மாதிரி 161 ரூபாய் அடையும் என்றால் அடையும். சரிங்களா? இப்ப சொல்லுங்க, மனசார சொல்லுங்க. 150 ரீச், 155 செகண்ட் டார்கெட்னு சொல்லியிருந்தேன். Third target 161. You are greatest following in unable to, உங்களை மட்டும்தான் முடியும். அப்போ ஷேர் பண்ணுறது இல்லையா சார்? நிறைய பேர் ஷேர் பண்ண மாட்டேறாங்க, என்னன்னு தெரியல. லைக்ஸ் போட மாட்டேறாங்க. நம்ம லைவ்ல இருக்கோம், லைவுக்கான லைக்ஸ் இல்லை. அது இல்லாமல் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ண பண்ணாலையும் எந்த கமெண்ட்ஸும் இல்லை. வேலையானா போதும் அப்படின்ற மட்டும் மனசு இருக்கா சொல்லுங்க. நானும் அதே மாதிரி ஷார்ட்டாக முடிச்சிடுறேன், எந்த ப்ரீஃபிங் பண்ண மாட்டேன், உங்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க மாட்டேன். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அதை நான் கண்டிப்பாக தரேன். 10K profit sir, thank you. கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணப்பனால வந்து கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நம்பிக்கை தான் வாழ்க்கை. Okay, thank you so much. இன்றைக்கான ட்ரேட் ஓவர். 9 o'clock 37 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம ட்ரேடை முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் போயிட்டு நான் ட்ரேட் பண்ணுறேன் சார், இன்னும் ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், 2000 ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு உள்ளே போகக்கூடாது. ஃபஸ்ட்டே வார்னிங், டிஸ்க்ளைமர். ஓகே, க்ளோஸ் பண்ணிவிட்டு வேறு வேலை பார்க்க போங்க, அதுதான் கிரேட். ஓகே, 127 அகெயின் ப்ராஃபிட்ஸா? அதுக்கு ஹோல்டு பண்ணிருக்கலாமே ட்ரைலிங் பண்ணி.
அதுக்கு ஹோல்டு பண்ணிருக்கலாமே. 161 பர்ஃபெக்டாக அவன் போய் அடிக்கணும். 155 ஒன் டைமாக அவன் டச் பண்ணணும். 155 ரூபாயை. இது என்னுடைய perfect prediction. Okay, thank you so much, thank you so much. இதோட முடிச்சுக்குவோம். Thank you voice, bye. 25,650 உடைய புட் ஆப்ஷன் 122 ரூபாய் எனக்கு என்ட்ரி ஆயிருக்கு. 122, 123, come on, 123 sir, 125 sir. பெரிய கேண்டல் போடும், பெரிய கேண்டல் போடும். ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க, ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. 125, 126, 127 super, 128, 130, 130 sir, 135ல exit. அதுக்கு முன்னாடி ஸ்கேல்பிங்ல இருந்தா எக்ஸிட் பண்ணுங்க, இல்ல நீங்க ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு கொண்டு போங்க. 130 போயிட்டு இருக்கு. 130, 135 ஷார்ப்பா அடிக்கணும் அவன். கமான், 130 போயிருக்கு. ஸ்கேல்பிங்ல இருக்க புக் பண்ணிட்டு வெளியே வந்துருங்க. ஸ்கேல்பிங்ல இருக்கவங்க புக் பண்ணிட்டு வெளியே வந்துருங்க சார். 122, 130 ஹையஸ்டா. ஓகே, ட்ரையல் பண்ணி கொண்டு போறங்க, தைரியமா ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க, பயப்படாதீங்க. பயந்து பயந்து ட்ரேட் பண்றதை விட தைரியமா வந்து ட்ரேட் பண்ணி விடலாம். ஓகே, கிளியர்? தைரியம் தான் உங்களை வளர்க்கும். 131, 132, 125 super. Target hit ஆக போகுது. 135 ஹிட் ஆக போகுது. 135 target done, target done, every one target done. எக்ஸாக்டா டன் ஆயிருக்கு. 135 ரூபா perfect. 135, 135 perfect entry. Exit. எல்லாருமே எக்ஸிட் பண்ணிட்டீங்களா? 135 ட்ரையல் பண்ணி கொண்டு போறவங்க ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. 151 லெவல் வரையும் போகும். 151 ரூபா வரையும் போகணும். முடிஞ்சா சார்? முடிஞ்சா? Every one done, scalping done. வந்தோம், அடிச்சோம், முடிச்சாச்சு. இப்போ டைம் பார்க்கும்போது 9 o'clock 13 minutes. 25,650 உடைய put option 3 minutes time frame வச்சிருக்கேன். ஸ்கேல்பிங் டன் ஆயிடுச்சு. இப்போ சொன்ன மாதிரி எவ்வளோ எப்படி போச்சு மார்க்கெட்? 122 ருபீஸ்ல இருந்து எவ்வளோ என்ட்ரி கொடுத்துருக்கோம்? 122 ருபீஸ்ல இருந்து இப்போ போயிட்டு இருக்கிறது 30 பாயிண்ட்ஸ்க்கு மேலே, 152 ருபீஸ்க்கு மேலே போயிட்டு இருக்கு. எஸ், இது போகக்கூடிய இடம் பார்க்கும்போது 161 ருபீஸ். புட் காலுக்கான பிரியம் மெல்ட் ஆகும் சார் சொல்லியிருந்தேனா, 90 ரூபா வரையும் மெல்ட் ஆகும்னு சொல்லியிருக்கேன். அது ஹையஸ்டா வச்சிருக்குது 94.60. ஓகே, 94.60. சார் என்னால் பையிங்கும் சொல்ல முடியும், செல்லிங்கும் சொல்ல முடியும். எந்த ஸ்ட்ரைக் பிரைஸ் மெல்ட் ஆகும்னு என்னால் சொல்ல முடியும். அதுதான் என்னோட ஸ்ட்ராட்டஜியோட பவர்.
நான் சொன்ன மாதிரி 155 அடைஞ்சிருச்சா? டார்கெட் டன் ஆயிடுச்சா? 155 டார்கெட் டன். 161 போகும்னு சொன்னேன், அடிச்சிச்சா? முடிச்சு. 161 டன். 3 டார்கெட்டு டன்னு சார். 161 ரூபாய் டன். ட்ரையல் பண்ணி கொண்டு போயிருந்தீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்குமா? 90 ரூபா வந்து அடையன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 90 ரூபா வந்து செல்லிங்ல வந்து அடிச்சிச்சா? காலுக்கான பிரீமியம் அல்டிமேட்டா இல்லையா? 161 ரூபா அடையன்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக 163 ரூபா வரையும் போயிருக்கு. Ultimate sir. Thank you. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க, நிறைய ரிலேட்டருக்கு ஷேர் பண்ணுங்க, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எதுனாலே ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம வீடியோ வந்து நிறைய பேர்கிட்ட போய் சேரும். அதுதான் நீங்க எனக்கு பண்ணக்கூடிய ஒரு தேங்க்யூன்ற ஒரு கைமாறு. ஓகேங்களா? இப்படி அன்பான வியூவர்ஸ்க்காக மட்டும்தான் இது. Thank you so much. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு நான் முடிவு பண்ணுறேன். ஓகே, thank you. 161 ரூபாய் ஷார்ப்பாக அடிச்சுட்டு அங்கேருந்து ரீடெஸ்ட் போயிட்டோம். ஓகே, பர்ஃபெக்டாக நம்மளுடைய டார்கெட் டன். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. நம்ம மண்டே மீட் பண்ணலாம். Thank you.